அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்து வரும் கனமழையால் நாற்பத்தி நான்கு பேர் பலியானதுடன் ஒன்பது பேர் மாயமாகியுள்ளதாக சீனாவினுடைய பேரிடர் மீட்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. பீஜிங் மாகாணத்தில் கடந்த வாரம் முதல் பெய்து வரும் கனமழையால் அங்குள்ள பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதில் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள மலை மாவட்டங்களான மியோன் மற்றும் ஜான்கிங் ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தற்போது நாற்பத்தி நான்கு பேர் வரை பலியாகியுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இத்துடன் ஒன்பது பேர் மாயமாகியுள்ள நிலையில் அவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சீனாவின் மேலும் சில பகுதிகளும் கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தலைநகர் பீஜிங்கில் மட்டும் தற்போது வரை எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதையடுத்து முப்பத்தி ஒரு சாலைகள் கடும் வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளதாகவும் நூற்றி முப்பத்தி ஆறு கிராமங்களில் மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சீனாவின் நிதியமைச்சகம் மற்றும் அவசரகால மேலாண்மை அமைச்சகம் இணைந்து அந்நாட்டின் மத்திய அரசின் பேரிடர் நிவாரண நிதிக்கு சுமார் நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான தொகையை ஒதுக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் வேகமெடுக்கும் டெங்கு பரவல், பலி எண்ணிக்கை எண்பத்தி மூன்றாக உயர்வு, நாடு முழுவதும் வெளியான அவசர அறிவிப்பு. வங்கதேசத்தில் டெங்கு காய்ச்சலினால் பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வரும் நிலையில் பலியானோரின் எண்ணிக்கை எண்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டின் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். வங்கதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியது முதல் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டெங்கு பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த பாதிப்புகளினால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இரண்டு பேர் பலியாகியுள்ளதாகவும் இதிலிருந்து பலி எண்ணிக்கை கடந்த மாதத்தில் எண்பத்தி மூன்றாக உயர்வடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது வங்கதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதம் வங்காதேசில் டெங்கு, கொரோனா மற்றும் சிக்கன் குனியா பாதிப்புகள் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தொற்றுக்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டதுடன் மக்கள் நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான அறிவுறுத்தல்களை வெளியிட்டார்கள். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டார்கள். அதில் அஞ்சூற்றி எழுபத்தி ஐந்து பேர் பலியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் நூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. பாகிஸ்தான் நீதிமன்றத்தின் தீர்ப்பால் மீண்டும் பாகிஸ்தானில் பதற்றம்.
பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் கட்சியை சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஆறு உறுப்பினர்களுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமரும் தௌரிக் இ இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கான் ஊழல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சம்பவத்தின் போது பஞ்சாப் மாகாணத்தில் அவரது ஆதரவாளர்கள் நடத்திய போராட்டமானது பெரும் கலவரமாக மாறியது. அப்போது பாகிஸ்தானின் புலனாய்வுத்துறை அலுவலகம் உள்ளிட்ட ஏராளமான அரசு அலுவலகங்களும் இராணுவ தளவாடங்களும் போராட்டக்காரர்களினால் அடித்து நொறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்ட நிலையில் நூற்றி எட்டு பேருக்கு பைசாலாபாத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு நீதிமன்றம் பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பு எழுபத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதேபோல பைசலாபாத் நகரத்தில் இருந்த காவல் நிலையம் மீதான தாக்குதலில் குற்றம் சாட்டப்பட்ட ஐம்பத்தி எட்டு பேருக்கும் பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் ஓமர் அஜூப், பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் ஷிபிலி பிராஷ் மற்றும் சர்தாஜ் குல்தா உள்ளிட்ட தௌரிக் இ இன்சாப் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் பத்தாண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனை விதிக்கப்பட்டவர்களில் பஞ்சாப் மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் உட்பட தேசிய சட்டமன்றத்தின் ஆறு உறுப்பினர்கள் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து தௌரிக் இ இன்சாப் கட்சியின் இடைக்கால தலைவர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். முன்னதாக பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைதான போது அவருடைய லட்சக்கணக்கான ஆதரவாளர்கள் அந்நாட்டின் சாலைகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அவரது கட்சியை சேர்ந்த சுமார் பத்தாயிரம் ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதனையடுத்து இம்ரான்கான் விடுதலை செய்யப்பட வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி முதல் அவரது ஆதரவாளர்கள் நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலையில் இந்த தீர்ப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டன் செல்ல இருந்த விமானத்துக்கு மீண்டும் இந்தியாவில் நடந்த அசம்பாவிதம், மயிரிழையில் உயிர் தப்பிய பயணிகள். லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ட்ரீம் லைனர் விமானம் மேலே பறக்க இருந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக விமானம் புறப்பட்ட இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஆய்வு நடத்தப்பட்டு வருகின்றது. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ட்ரீம் லைனர் விமானம் இந்திய தலைநகர் டெல்லியிலிருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு புறப்பட்டது. ஓடுபாதையில் புறப்பட்ட அந்த விமானம் மேலே பறக்க இருந்த நிலையில் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதை விமானிகள் கண்டறிந்தனர். இது தொடர்பாக விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், வழக்கமான நடைமுறைகளின்படி இந்த விமானம் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் மாற்று விமானம் மூலம் பயணிகள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். பயணிகளுக்கு தேவையான உதவிகளை ஊழியர்கள் செய்து கொடுத்து வருகின்றனர். பயணிகளின் நலன் மற்றும் பாதுகாப்பே முக்கியத்துவம் மிக்கது என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி போயிங் ட்ரீம்லைனர் வகையை சேர்ந்த செவன் எயிட் செவன் விமானம் குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கிளம்பிய சிறிது நேரத்தில் நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்த விமான விபத்தில் ஒருவரை தவிர இருநூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகளும் உயிரிழந்தார்கள். மேலும் விமானம் விழுந்த இடத்திலிருந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்களும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தொடர்ச்சியாக போயிங் ட்ரீம்லைனர் விமானங்களில் பாரதூரமான தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவதும் விமானங்கள் தீப்பிடிப்பதும் அந்த விமானத்தின் மீதான நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி இருப்பதாக பல்வேறு கட்ட விமான தயாரிப்பு நிறுவனங்களும் விமான பயணிகளும் விசனம் வெளியிட்டுள்ளார்கள். மியான்மர் இராணுவத்தினரால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி முதல் அறிவிக்கப்பட்ட அவசரகால நிலை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் திட்டமிடப்பட்ட தேர்தலுக்கு தயாராகும் வகையில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆங் சான் சுகியின் அரசாங்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் இராணுவம் அகற்றிய பின்னர் அவசரகால நிலையை அறிவித்தது. இதனால் ஏற்பட்ட உள்நாட்டுப் போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதன்படி இராணுவ தலைவர் மின் ஆங் ஷாலை சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகியவற்றின் மீது உச்ச அதிகாரத்தை பெற்றார். இருப்பினும் மின் ஆங் ஹைலிங் தலைமையிலான பதினொன்று பேர் கொண்ட தேர்தல் ஆணையத்தை அமைப்பதாக இராணுவ ஆட்சிக்குழு அறிவித்துள்ளதாகவும் தற்போது அவசரகால சட்டத்தை நீக்கியிருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்தியாவும் ரஷ்யாவும் செத்த பொருளாதாரங்கள், ட்ரம்பின் கருத்தால் வெடித்த பயங்கர மோதல். இந்தியாவும் ரஷ்யாவும் செத்த பொருளாதாரங்களை கொண்டிருப்பதாக ட்ரம்ப் இந்தியாவையும் ரஷ்யாவையும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்திருந்த நிலையில் ட்ரம்ப் இந்தியாவை நேரடியாக தாக்கி பேசியிருப்பது இது முதல் தடவையாகும். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாத நிலையில் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யவும் இராணுவ தளபாடங்களை வாங்குவதற்கும் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உலகிலேயே ரஷ்யாவிடம் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான அபராதத்தை எதிர்கொண்டிருக்கும் முதல் நாடு இந்தியா என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கான வரி விதிப்பு முறை இன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் அந்த அறிவிப்பில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய ட்ரூத் எனப்படும் சமூக வலைதளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா ரஷ்யா குறித்து மிக கடுமையான தரம் தாழ்ந்த விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். அதில் ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர்கள் தங்களது செத்த பொருளாதாரங்களை ஒன்றாக சேர்த்து மேலும் வீழ்ச்சிக்கு கொண்டு செல்கின்றார்கள். அது பற்றி பரவாயில்லை. வீழ்ந்து கிடக்கும் பொருளாதாரத்தை இந்தியா ரஷ்யா மேலும் வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லப் போகின்றார்கள். நாங்கள் இந்தியாவுடன் இணைந்து மிக குறைவான வணிகத்தையே மேற்கொள்கின்றோம். அவர்களது கட்டணம் மிக அதிகம். இந்த உலகிலேயே பிற நாடுகளுடன் ஒப்பிட்டால் இந்தியாவில் தான் கட்டணம் அதிகமாக உள்ளது. அதேபோல ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து வணிகம் மேற்கொள்வதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையே வணிக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாதது குறித்து இந்திய அதிகாரிகள் கூறுகையில், அதிபரின் இந்த அறிவிப்பு புதுடெல்லி மீதான அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.
அமெரிக்கா வைக்கும் வலியுறுத்தல்கள் அனைத்தையும் இந்தியாவை ஏற்க வைப்பதற்கான உத்தி இது. அண்மை காலமாக ஜப்பான், பிரிட்டன், ஐரோப்பிய யூனியன் ஆகிய நாடுகளுடன் இந்தியா மிகவும் சிறந்த வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. முன்னதாக ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மெட்டேவ் பேசுகையில், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் விளையாடுகின்றார். இதுபோன்ற நடவடிக்கைகள் ரஷ்யா அமெரிக்கா இடையிலான நேரடி போரைத்தான் ஏற்படுத்தும் என்று கருத்து வெளியிட்டார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ட்ரம்ப் இந்தியாவையும் ரஷ்யாவையும் ஒன்றிணைத்து மிகுந்த தரம் தாழ்ந்து விமர்சித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை ஐந்தாம் கட்டத்தை எட்டியிருக்கின்றது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க அதிகாரிகள் இந்த மாதம் நான்காவது வாரத்தில் இந்தியாவுக்கு வரவிருக்கின்றார்கள். மிக மோசமான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாவதை விட இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பே மேலானதென இந்திய அதிகாரிகள் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக இந்தியா அமெரிக்கா இடையிலான விரிசல் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா ஆகிய நாடுகள் களமிறங்கியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய குடிமக்கள் பிரான்ஸ், கனடா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை விட்டு வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏனெனில் இந்த நாடுகள் பாலஸ்தீன தேசத்தை அதிகளவில் ஆதரிப்பதால் அங்கு இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்கள் மிகப்பெரிய அளவில் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதனால் அங்குள்ள இஸ்ரேலியர்களுக்கு தாக்குதலுக்குள்ளாகும் அபாயம் இருப்பதால் இஸ்ரேலியர்கள் யாராவது இந்த தேசங்களில் இருந்தால் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே நேரம் பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் கனடாவுடன் சேர்ந்து தற்போது சீனாவும் இஸ்ரேலுக்கு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. காசா முற்றுகையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிப் பொருட்களை உடனடியாக தரை வழியாக வழங்குமாறும் சீனா இஸ்ரேலிய அரசுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சீனாவின் இரண்டு நாடு தீர்வு முயற்சி மற்றும் உலக கருத்து மாறும்போது வளர்ந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி தொடர்பாக இஸ்ரேல் மீது உலகளாவிய அழுத்தம் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக இதுவரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த ஐரோப்பிய நாடுகள் கூட இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக தற்போது எதிராக மாறியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா தயாராகி வருவதாக ரஷ்யாவின் புலனாய்வுத்துறை செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் ஈரான் புரட்சிகர காவலர் படையின் செய்தி தொடர்பாளர், எங்களினுடைய முன்னைய தாக்குதல்கள் எதிரிகளை சமநிலையிலிருந்து தள்ளிவிட்டது. ஆனால் இடைத்தரகர்கள் மூலமாகவும் மற்றும் பல்வேறுபட்ட வழிகளையும் எங்களை வெட்கமின்றி அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், மீண்டும் மீண்டும் ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் மீண்டும் சைரன்கள் ஒலிக்கும். மேலும் குடியேறிகள் யாரும் தங்குமிடங்களிலிருந்து தப்பிக்க முடியாது. இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் தரைமட்டமாக்கப்படும் என்றும் நிச்சயமாக ஈரானின் குடிமக்களும் ஈரான் இராணுவமும் இஸ்ரேல் அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தினால் மிக கடுமையான பதிலடி கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருப்பதாக நேரடி எச்சரிக்கையை ஈரான் விடுத்துள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.